ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சேலம் அருகே அரசு மருத்துவமனையில் மன அழுத்தத்திற்கு சிகிச்சை பெற்று வந்த இளம் பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக பழனிவேல் என்ற ஒப்பந்த தூய்மை பணியாளரை போலீசார் கைது செய்து மத்திய சிறையில் அடைத்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.